பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் தைப்பூச பாதயாத்திரை பக்தர்கள் வருகையால் இருபத்தி இரண்டு நாட்களில் நிரம்பியது. இதைத் தொடர்ந்து புதன்கிழமை உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. தமிழகத்தின் முதன்மை கோயிலான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் தைப்பூச பாதயாத்திரை பக்தர்கள் கூட்டம் காரணமாக இருபத்தி இரண்டு நாட்களில் நிரம்பியது. இதையடுத்து உண்டியல்கள் புதன்கிழமை திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் மூன்று கோடியே நான்கு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பது கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்திலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் இருநூற்று இருபத்தோரு கிராமும் வெள்ளி ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்து ஆறு கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் அறுநூற்று முப்பத்து ஒன்றும் கிடைத்தன. இதை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருக்கின்றனர். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உண்டியல் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனி கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் லட்சுமி மற்றும் அறங்காவலர்கள், பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.